ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள். சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பெஹல்காம் தாக்குதலுக்கு பின் அமைச்சர்களுக்கு கட்டுப்பாடு. மோடியின் முடிவுக்கு இதுதான் காரணம். ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் 26 சுற்றுலா பயணிகளின் உயிர்களை பலிவாங்கிய பயங்கரவாத தாக்குதல் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியது. இந்த தாக்குதலுக்கு பின் நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் பிரதமர் மோடி போட்ட ஒரு உத்தரவு பற்றி இப்போது தெரியவந்துள்ளது. அதாவது, அமைச்சர்கள் யாரும் அரசு தொடர்பான எந்த விஷயத்தையும் பொதுவெளியில் விவாதிக்க வேண்டாம். அதைவிட முக்கியமானது, மொபைல் போனில் அரசு விவரங்கள் குறித்து யாரும் பேசவே கூடாது. பாதுகாப்பு தொடர்பான விவரங்களை சக அமைச்சர்களிடம் மொபைலில் பேசும்போது வாய் தவறி பேசிவிடுவீர்கள். இதனால் விஷயம் லீக் ஆகிவிடும். எனவே மொபைல் போனில் அதிகம் பேச வேண்டாம் என பிரதமர் மோடி அதிரடி உத்தரவு போட்டுள்ளாராம். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என மோடி தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டம் முடிவெடுத்தது. ஆனால் இது தொடர்பான எந்த செய்தியும் முன்பாகவே வெளியாகவில்லை. பத்திரிகையாளர்கள் ஏன் கட்சிக்காரர்களுக்கு கூட இப்படி ஒரு முடிவை மோடி எடுப்பார் என தெரியவில்லை. இதற்கு காரணம் மோடியின் அந்த அதிரடி உத்தரவுதான் என்கின்றனர். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது ஒரு அமைச்சர் இன்னொரு மத்திய அமைச்சருக்கு கடிதம் எழுதினால் கூட உடனே அது தினசரி பேப்பர்களில் வெளியாகும். இரண்டு அமைச்சர்களுக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடும் வெளியே தெரியும். ஆனால் மோடி பிரதமரான பின் அமைச்சர்களுக்குள் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது வெளியே தெரியாமல் இருக்க மோடியின் உத்தரவுதான் காரணம் என்கிறது பாரதிய ஜனதா வட்டாரம்.
பிரதமர் மோடியுடன் ஒமர் அப்துல்லா சந்திப்பு. காஷ்மீர் நிலவரம் குறித்து ஆலோசனை. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணியர் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து நம் அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடியை டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் ஜம்மு காஷ்மீர் முதல்வரும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவருமான ஒமர் அப்துல்லா சந்தித்து பேசினார். 30 நிமிடங்கள் நீடித்த இச்சந்திப்பின் போது பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் அங்குள்ள நிலவரங்களை பிரதமர் மோடியிடம் உமர் அப்துல்லா எடுத்துரைத்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, விரைவில் அமர்நாத் யாத்திரை துவங்குவது, அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் இருவரும் விவாதித்தனர். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பை பலப்படுத்துவதுடன் கண்காணிப்பையும் தீவிரப்படுத்த வேண்டும் என பிரதமர் மோடியிடம் உமர் அப்துல்லா வலியுறுத்தினார்.
பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் காலிஸ்தான் கைகோர்ப்பு. பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் முதலில் பெஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தானாகவே முன்வந்து பொறுப்பேற்றது. விசாரணையில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய பல்வேறு அமைப்புகளுடன் பாகிஸ்தான் ராணுவம், ISI இணைந்து இந்த சதிச் செயலை செய்தது அம்பலமானது. படுகொலையின் பின்னணியில் உள்ள பயங்கரவாதி பாகிஸ்தான் ராணுவ சிறப்பு படையின் முன்னாள் பாரா கமாண்டோ என உறுதி செய்யப்பட்டது. பாகிஸ்தானைச் சேர்ந்த காலிஸ்தானி பயங்கரவாதி ஹர்விந்தர் சிங் என்கிற ரெண்டாவுக்கும் இந்த கும்பலுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை நடக்கிறது. இன்னொரு வழக்கு தொடர்பாகவும் பஞ்சாப் மாநிலத்தில் பல இடங்களில் NIA சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் மொபைல் போன்கள், டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் ஆவணங்கள் உட்பட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டன.
அடிக்கத் தொடங்கியது பலூச் ராணுவம், வீரர்களை பறிகொடுத்த பாகிஸ்தான். காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா எந்த வகையில் எதிர்வினையாற்றப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்தியாவின் பதிலடி எப்படி இருக்கும் என்று இப்போது வரை யாராலும் கணிக்க முடியவில்லை. அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முறையில் இருக்குமா, இல்லை பாகிஸ்தான் மீது நேரடி தாக்குதலாக இருக்குமா என்ற சந்தேகம் நீடிக்கிறது. பயங்கரவாதிகளின் புகலிடமாக உள்ள பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கைப்பற்றக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவில் போர் பதற்றம் வந்தால் அது இரு நாட்டு மக்களுக்கும் தான் பாதிப்பு. சூழலை சாமர்த்தியமாக கையாள வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது. அதனால்தான் பெரிய அளவில் தாக்குதலை தொடங்காமல் ராஜாங்க ரீதியாக எதிர்ப்பு காட்டி வருகிறது. இந்த சூழலில் பலுசிஸ்தான் பகுதியை தனி நாடாக அறிவிக்க கேட்டு போராட்டம் நடந்து வருகிறது. அங்குள்ள ஆப்கான் அகதிகளையும் பாகிஸ்தான் வெளியேற்றி வருகிறது. இந்தியாவுடனான பதற்றத்துக்கு மத்தியில் இந்த சிக்கலையும் சமாளிக்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே பலுசிஸ்தான் விடுதலை படையினர் அந்நாட்டு ராணுவம் சென்ற ரயிலை கடத்தி நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்றுவிட்டதாக சமீபத்தில் அறிவித்து இருந்தனர். இப்போது அவர்களும் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஏப்ரல் 29ஆம் தேதி இரவில் துர்பத் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தின் வாகனத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக பலுசிஸ்தான் விடுதலை படையினர் கூறியுள்ளனர். இந்த மோதலில் 13 பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர் என BLA எனப்படும் பலூச் விடுதலை ராணுவம் தெரிவித்துள்ளது. ஒரு பக்கம் இந்தியாவுடன் பதற்றம், பொருளாதார தடை, இன்னொரு புறம் உள்நாட்டு குழப்பம், அடுத்து ஆப்கான் அகதிகள் பிரச்சினை என பாகிஸ்தான் சிக்கி தவிக்கிறது. இந்தியாவுடன் சமாதானமாக செல்லாவிட்டால் இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய பிரச்சினைகளை எல்லாம் பாகிஸ்தான் சந்திக்க நேரிடும் என கணித்துள்ளனர் பொருளாதார நிபுணர்கள்.
அதிமுகவினருடன் நட்புடன் பழகுங்கள், பாரதிய ஜனதாவினருக்கு நட்டா அட்வைஸ். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் தமிழக பாரதிய ஜனதா மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான நட்டா பங்கேற்று கட்சியினருக்கு அறிவுரைகளை வழங்கினார். தமிழக பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை மக்கள் விரும்புகின்றனர்.
திமுக அரசு ஊழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப அதிமுகவை பாரதிய ஜனதா மிரட்டி கூட்டணியில் சேர்த்திருப்பதாக பொய் பிரச்சாரம் செய்கிறது. இதை முறியடிக்க வேண்டும். அதிமுக நிர்வாகிகளுடன் நெருங்கி பழகி இரு கட்சிகளின் கூட்டணி உறவை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். நட்புறவுடன் பழக வேண்டும். தேவையற்ற கருத்துக்களை பாரதிய ஜனதாவினர் பொதுவெளியில் தெரிவிக்கக்கூடாது. வரும் சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா நிர்வாகிகள் தொண்டர்களுடன் ஒருங்கிணைந்து களப்பணியாற்றி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்கு உழைக்க வேண்டும். மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும். அதிகளவில் பாரதிய ஜனதா வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்து சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும் என நட்டா பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மாநில சுயாட்சி நாயகர் நானல்ல, மக்கள்தான், முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மாநில முதல்வர்கள் நியமிக்கலாம் என சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. இதற்காக முதல்வர் ஸ்டாலினுக்கு கல்வியாளர்கள் இணைந்து சென்னையில் பாராட்டு விழா நடத்தினர். அப்போது முதல்வருக்கு வெள்ளி செங்கோல் பரிசாக வழங்கப்பட்டது.
கலை நிகழ்ச்சிகளின் வாயிலாகவும் பாராட்டுக்கள் வாயிலாகவும் நீங்க பொழிஞ்ச அன்புல நான் திக்கு முக்காடிட்டேன் என்றுதான் சொல்லணும். நீங்க பாராட்டினீங்கன்னு நான் மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு போகல. உங்க அன்புக்கும் நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் இன்னும் என்னை தகுதிப்படுத்திக்க இன்னும் கடுமையா உழைக்கணும் என்ற எண்ணம் தான் எனக்குள் ஏற்பட்டிருக்கு. மாநில சுயாட்சி நாயகர்னு இந்த விழாவுக்கான இன்விடேஷன்ல போட்டிருக்காங்க. அது நான் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் தான். திமுகவுக்கு வாக்களிச்சா ஸ்டாலின் அமைக்கிற ஆட்சி சமூக நீதி ஆட்சியா சமத்துவ ஆட்சியா இருக்கும். மாநில சுயாட்சிக்காக அவர் உறுதியாக போராடுவார். இந்தியாவில கூட்டாட்சி கொள்கை வெற்றி பெற இறுதி வர வாதாடுவார்னு நம்பிக்கையோட வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்கள் தான் மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி என்பது டீம் ஒர்க். அதனாலதான் சில நாட்களுக்கு முன்னாடி இந்த தீர்ப்புக்கு துணை நின்ற நம்முடைய வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும். இதுதான் டீம் எஃபர்ட், அதுக்கான அங்கீகாரம். பொதுவா யாராவது பாராட்டு விழான்னு சொன்னாலும் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், டைம் தர மாட்டேன். ஆனாலும் இந்த விழாவுக்கு நான் ஓகே சொன்னதுக்கு காரணம் உச்சநீதிமன்றம் வழங்கின வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான். அது தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி. இன்னும் சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இந்திய மக்களுக்கும் சுப்ரீம் கோர்ட் மூலமா தமிழ்நாடு பெற்று தந்திருக்கக்கூடிய வெற்றி. இந்த விழா எதற்காக என்றால் உரக்க சொல்லப்படாமல் விடப்படும் வெற்றியினுடைய அமைதியில பொய்களும் பரப்புரைகளும் சேர் போட்டு உட்கார்ந்திருக்கும். அது நாட்டுக்கு நல்லதில்லை. அதனாலதான் இந்த விழா நடக்குது. இங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நாளைய தலைவர்கள் நீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, சிஎம் ஆகி மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டுனா ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசோட ஏஜென்டா நியமிக்கப்பட்ட டெம்பரவரியா இங்க தங்கி இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் மக்கள் போடுகிற ஓட்டுக்கு என்ன மரியாதை? எலெக்ஷன் எதுக்கு நடக்கணும்? ஆளுநர் பதவி என்பது எந்த பயனும் இல்லாத ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க காலேஜ் இருக்கிற இடம் மாநில அரசோடது, உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட், மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனா உங்க யூனிவர்சிட்டியோட நிர்வாகத்தை கவனிக்கிற விசிய ஆளுநர் நியமிக்க முடியும்னா எந்த வகையில நியாயம்? அதனாலதான் கோர்ட்டுக்கு போவோம்னு டிசைட் பண்ணேன். மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் அடங்கிய அமர்வு அரசியலமைப்பினுடைய வழி நின்று தெளிவான தீர்ப்பை வழங்கி பல ஆண்டுகளாக நிலவன ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்காங்க. நாடாளுமன்றம் பெரிய அதிகாரங்கள் கொண்டதுன்னு சொல்றாரு. ஏங்க, நாங்களும் அதைத்தானே சொல்றோம். சட்டமன்றத்துக்கு ஆளுநர்களை விட அதிக அதிகாரம் இருக்கா? இதையெல்லாம் நாங்க சொல்றதால நாங்க ஆளுநரோட அதிகார போட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று யாரும் நினைச்சிட வேண்டாம். நமக்கு அவருக்கு தனிப்பட்ட ஏதாவது பகை இருக்கா? எதுவும் இல்ல. இப்ப ரீசெண்டா கூட ஆளுநர் மாளிகையில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், நல்லா தான் பேசிட்டு வந்தோம். அரசியல கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் மனிதர்களுக்குள்ள பண்பாடு நட்புணர்வு காக்கப்படணும். நாளைக்கு இதே ஆளுநர் இடத்துல வேற யாராவது வந்து அவங்களும் இதையே செஞ்சா அவரோட செயல்பாடுகளையும் எதிர்க்கத்தான் போகிறோம். ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளோட உரிமையை எந்த காலத்திலையும் விட்டு தர மாட்டோம். இதுதான் என்னுடைய பாலிசி. ஆனா என்ன பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் நீங்க கேட்டீங்கன்னா இதே ஆளுநர் தொடரணும்னு தான் என்னுடைய விருப்பம். தொடர்ந்தாதான் நமக்கு மக்களிடத்துல இன்னும் செல்வாக்கு வந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு செல்வாக்கு போயிட்டே இருக்கும். செல்வாக்கு இல்ல, அது வேற. இந்த தீர்ப்பை பத்தி நான் உங்ககிட்ட விவரிக்க காரணம், எதிர்காலத்துல நீங்க வேலைகளுக்கு போகும்போதோ அல்லது வேறு இடங்களையோ அதிகாரமீறல்களா பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்க நடத்துற போராட்டம் என்பது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு பிறகு வரப்போகக்கூடிய அத்தனை பேருக்கு தீர்வு சொல்லக்கூடியதா அமையணும்.
தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலை. யார் வந்தாலும் ஸ்டாலின் சொன்னதுதான் நடக்கும். திமுக மாவட்ட செயலர்கள் கூட்டம் சென்னை அறிவாலயத்தில் கட்சித் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் 4 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் பொறுப்பு மத்திய அரசிடம்தான் உள்ளது என்பதை உணர்த்தி இப்போது அதற்கான அறிவிப்பை முதல்வர் பெற்றுள்ளார். சட்டம் இயற்றும் அதிகாரம் சட்டசபைக்கே, கவர்னருக்கு இல்லை என வரலாற்று சிறப்புமிக்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பெற்று அனைத்து மாநிலங்களுக்குமான உரிமைகளை பெற்று தந்திருக்கிறார். மாநில சுயாட்சிக்காக உயர்மட்ட குழு அமைத்ததற்காகவும் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமின்றி நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தன்னாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளிலும் அத்துமீறி குறுக்கிட்டு அவற்றின் சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் மட்டும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனைக்கு இலக்காகும் வகையில் அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையை மத்திய பாஜக அரசு உருவாக்கி வருகிறது. அதிமுக போன்ற கட்சிகளை மிரட்டி கூட்டணி அமைக்க மத்திய பாஜக அரசு விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி வருகிறது. திமுகவினரை பழிவாங்க அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை பயன்படுத்துவதை சட்டத்தின் துணை கொண்டு திமுக எதிர்கொள்ளும். முதல்வர் ஸ்டாலின் சொன்னபடி அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் எத்தனை பரிவாரங்களை சேர்த்து கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து நீதியை நிலைநாட்டவும் மக்கள் மன்றத்தில் மத்திய பாஜக அரசின் அத்துமீறலை எடுத்துரைக்கவும் இந்த கூட்டம் தீர்மானிப்பதாகவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.